Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு பிரியாணி தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து சிக்கன், மட்டன், மஷ்ரூம், அப்புறம் வந்து வெஜிடபிள் பிரியாணி எல்லாமே பண்ணியிருப்போம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பலாக்காய் வச்சு ஒரு பிரியாணி செய்ய போகிறோம். இது வந்து வெஜ் பிரியாணி தான், ஆனால் சாப்பிட்றதுக்கு அப்படியே மட்டன் பிரியாணி மாதிரி இருக்கும். வாங்க நம்ம இப்போ பலாக்காய் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போ தமிழ் வருஷப்பரப்புக்கு ஆஃபர் போட்டிருக்கிறோம். சித்திரை 1ஆம் தேதி போட வேண்டியது, எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தனால போட முடியல, அதனால இப்போ போட்டிருக்கிறோம். ஏப்ரல் 26லேருந்து மே மாதம் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் இருக்குது. 1500க்கு மேலே வாங்குறவங்களுக்கு இந்த ஜெர்மன் சில்வர் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். நம்ம ஸ்பூன் வித் பவுல் இது வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான கிஃப்ட் இது. Thank you. பலாக்காய் இந்த மாதிரி சின்னதாக தான் இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த சதையை மட்டும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க, இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒட்டும். இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா நல்லா விரலெல்லாம் ஃபுல்லாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்படி பாதியை கட் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. நடுவில் இருக்குல்ல இந்த இது இருக்குதுல்ல, இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்க தோலை இப்படியே எடுத்து சீவி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி இருக்கணும். இப்போ இதை வந்து தண்ணியில் தான் போட்டு வச்சுருக்கணும். கட் பண்ணி வெளியே வச்சுட்டிங்கன்னா கருத்துடும். குக்கரில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன பீஸாக போட்டுக்கோங்க, ரொம்ப பெரிய பீஸாக போட வேண்டாம். இது கூட 2 பீஸாக போடலாம். இதெல்லாம் இது கூடவே மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் விசில் வச்சுக்கலாம். மூடி போட்டு 3 விசில் ஹையில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வெந்த பலாக்காயை நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த தண்ணி வேண்டாம். இப்போ பலாக்காய் பிரியாணி செய்யலாம். பிரியாணி செய்கிறதுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது கூடவே நெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, மராட்டி மொக்கு, ஜாதிபத்திரி இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சோம்பு 1 ஸ்பூன். இது கூடவே முந்திரி பருப்பு. இதை நல்லா வதக்கிக்கோங்க. 3 பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே 4 பச்சை மிளகாய் அதையும் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு 1 ஸ்பூன். நம்ம பலாக்காய்க்கு வேறு நம்ம சேர்த்துருக்குறோம், அதனால கொஞ்சமாக பார்த்து சேர்த்துட்டு பத்தலைன்னா அப்புறம் பார்த்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம நார்மல் பிரியாணிக்கு வெங்காயம் எப்படி வதக்குவோமோ அதே அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த ஜாதி பத்திரியை வதங்கினோடனே எடுத்துருங்க. நமக்கு சாப்பிடும்போது வாயில் கிடச்சா கசக்கும், அதனால் வந்து எடுத்துடுறேன். இதை வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நல்லா பொறுமையாக மினிமம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வரணும், லைட் ப்ரௌன் கலருக்கு வரணும். இப்போ நான் வந்து இதில் 2 தக்காளி, பெரிய தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு தக்காளி, இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ Hema's Kitchen foods Dindigul biryani masala தான் சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணி மசாலா சேர்த்து செய்யும் போது நமக்கு வந்து திண்டுக்கல் பிரியாணி சாப்பிட்டா என்ன டேஸ்ட் வரும் அதே மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த திண்டுக்கல் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் திண்டுக்கல் பிரியாணி மசாலா. இது கூடவே காரத்துக்கு மிளகாய்த்தூள், நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், அதனால் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இது கூடவே 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவே பார்க்கும்போது என்ன கலராக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பர் கலராக இருக்குது. பிரியாணி அதை விட டேஸ்ட்டாக வரும். நம்மள்ட்ட திண்டுக்கல் பிரியாணி மசாலா, பாய்வெட்டி பிரியாணி மசாலா, நார்மல் கரம் மசாலா இதெல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைனா வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதில் நம்ம ஒரு கைப்பிடி மல்லி இலை, புதினா ஒரு கைப்பிடி, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவே பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து பலாக்காயை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் இந்த கிளாஸில் 4 கிளாஸ் சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி அப்படிங்கிற கணக்கில் 6 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1க்கு 1.5.
நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொதித்து வரட்டும். கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இதில் சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் அந்த அரிசியை சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர்ந்து வரும்போது நம்ம விசில் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, சூப்பராக இருக்குது. கரெக்டாக இருக்குது தண்ணி. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போயே நம்ம கிண்டி விட்டோம்னா நமக்கு குழஞ்சிடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுவோம். சுட சுட பிரியாணி டேஸ்ட் பார்க்குறதே ஒரு தனி சுகம்தான். டேஸ்ட் பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சீரக சம்பா அரிசியோட வாசனையோட செமையாக இருக்குது. சூப்பராக வந்துடுச்சு பலாக்காய் பிரியாணி. இப்போ நமக்கு பலாக்காய் பிரியாணி ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பலாக்காய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், செம்ம சூடு, நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே மட்டன் மாதிரியே இருக்குது. இதை கொஞ்சம் வச்சு ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பார்த்துருவா, உனக்கு கொடுக்கவா?
ஆ விடுங்க, எனக்கு
எப்படி இருக்குது?
சூப்பர்.
சூப்பரில். சீரக சம்பாவில் செய்யும் போது வாசனையே தனிதான். நம்ம கல்யாண வீட்டிலலாம் நம்ம சாப்பிட தெரியுமா?
ஆ அதே தான், அதே தான்.
ஈவினிங் ரிசப்ஷனில் போடுவாங்கல்ல,
ம்.
அதே டேஸ்ட்டு. செம. சொல்லு, நீ எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருந்தது.
வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பலாக்காய் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. பாருங்களா, இந்த இப்போ நல்லா ஆறிடுச்சு. வந்து பாருங்கள், அப்படியே மட்டன் மாதிரியே நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
சூப்பர்.
சூப்பர். தேவாக்கு எப்பயுமே பாஸ்மதி அரிசி பிரியாணி தான் பிடிக்கும். இன்றைக்கி இந்த சீரக சம்பா பிரியாணி வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. என்ன தேவாமா?
ஆமாம், சாப்பிட்டு உருண்டுட்ருக்கேனே.
ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறான்.